கடலை கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஊற வச்சு வச்சுருக்க கருப்பு கடலை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி, உப்பு ஆட் பண்ணி இதை வேக வச்சு வச்சுக்கிறேன். ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆன பிறகு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ரம்ப இலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட மூணு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போன பிறகு இதில் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் chana மசாலா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இதில் வேக வச்சு வச்சுருக்க கடலையும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். கடலை கறி ரெடி.